இங்க மீனா ரொம்பவே கவலைப்படுறாங்க. ஏன்னா எங்க வீட்டுக்கு வந்த கையோட பாண்டியன் வந்து இப்படி எல்லாரும் முன்னாடி நிக்க வச்சு கேள்வி கேட்பாரு, திட்டுவாருன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அங்கேருந்து ரொம்ப சந்தோஷமா வந்திருக்காங்க. அங்க நடந்த விஷயங்களை எல்லாம் வீட்டுல எல்லாத்தையும் சொல்லணும், எல்லார்கிட்டையும் சொல்லணும்னு நினைச்சு இங்க வர்ற மீனாவுக்கு இங்க பாண்டியன் கொடுக்குற அதிர்ச்சி தாங்க முடியாம ரூம்குள்ள ஓடி போய் அழுகுறாங்க. அப்ப அங்க வர ராஜி கோமதி ரெண்டு பேருமே மீனா கிட்ட சொல்றாங்க, எடியே இதுக்கு ஏண்டி அழுகுறேன்னு சொல்ல, ஏன் ஏதாவது திட்டணும்னா தனியா கூப்பிட்டு வச்சு திட்டலாம்ல, எதுக்காக இப்படி எல்லாரும் முன்னாடி எங்களை அசிங்கப்படுத்தி பேசணும், இதெல்லாம் எங்களுக்கு தேவையாத்தன்னு சொல்லி இங்க மீனா ரொம்ப கவலைப்பட, அவர் அப்படித்தானே உனக்கு தெரியாது அப்படின்னு இங்க கோமதியும் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு மீனாவும் இப்படி பேசுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல தன் சொல்ல, இதுக்கெல்லாம் காரணம் அவங்க தான் அக்கா அப்படின்னு சொல்ல, யாருடின்னு எங்க மீனாவும் கேட்க, அதான்க்கா, அதான் அந்த தங்கமயில் அக்கா தான் காரணம், நீங்க போட்டோ அனுப்புனீங்க, அதை நாங்க பாத்துக்கிட்டு இருந்தோம், அந்த நேரத்துல இவங்க வந்து வாங்கி அதை பார்த்துட்டு மாமா கிட்ட சொல்லிட்டாங்கன்னு சொல்ல, என்னோட டியூஷன் விஷயத்தையும் அவங்க தான் சொன்னாங்க, நீங்க பீச்சுக்கு போன விஷயத்தையும் அவங்க தான் சொன்னாங்கன்னு சொல்ல, அந்த நேரம் பார்த்து மயில வராங்க. மயில வந்து மீனா உங்களுக்கு குளிக்கிறதுக்கு நான் வெந்நீர் போட்டு வைக்கவா, அவ்வளவு தூரத்துலேருந்து வந்திருக்கீங்க, நீங்க குளிக்கணும் இல்லைன்னு சொல்ல, வேணாங்க நீங்க எனக்கு பண்ணுனதெல்லாம் போதும்னு சொல்ல, எதுக்கு மீனா எதுக்கு இவ்வளவு கோவப்படுறீங்கன்னு சொல்ல, அது என்ன எல்லார் முன்னாடியும் அவரை பேசும்போது நீங்க மட்டும் என்ன கிழக்குன்னு சிரிக்கிறீங்கன்னு சொல்லி மீனா கேட்க, அதுவா அது வந்துன்னு சொல்லி இழுக்க, நாங்கெல்லாம் பார்த்தோம் நீங்க பொய் சொல்லாதீங்கன்னு சொல்லி எங்க ராஜியும் சொல்ல, அது இல்ல ராஜி மாமா சொன்னதுமே எனக்கு சிரிப்பு வந்துடுச்சு அதான்னு சொல்ல, இது மீனாவுக்கு ரொம்பவே கோபம் வருது. ஏங்க எதை பண்ணாலும் எதை செஞ்சாலும் எங்க அம்மா இப்படி சொல்லி கொடுத்தாங்க, எங்க அம்மா அப்படி சொல்லி கொடுத்தாங்க, இப்படிதான் நடந்துக்கணும் அப்படி நடந்துக்கணும்னு மட்டும் சொல்ல தெரியுதுல, எந்த இடத்துல எப்படி பேசணும், எதை எந்த விஷயத்த சொல்லணும், எதை சொல்லக்கூடாது, எங்க சிரிக்கணும் எங்க சிரிக்க கூடாது, இதெல்லாம் பத்தி உங்க அம்மா உங்களுக்கு சொல்லி கொடுக்கவே இல்லையா, இதை மட்டும் நல்லா செய்றீங்க, இதெல்லாம் சொல்லி கொடுத்துதான் வரணுமா என்ன, இல்ல சொல்லி கொடுக்காமலே நல்லா தானே செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இங்க மீனா திட்டுறாங்க. இதை கேட்ட மயிலு, என்னத்த இவங்க இவ்வளவு கோவப்படுறாங்கன்னு சொல்ல, பின்ன என்னடி நீ பண்ண விஷயம் அப்படி, அவ கோவப்படுறது ஒன்றும் தப்பு இல்லைன்னு எங்க கோமதி சொல்ல, இங்க உடனே மயில் அப்படியே அமைதியா இருக்காங்க. இங்க உடனே மயிலுகிட்ட சொல்றாங்க, சாரி உங்களை மயிலுன்னு கூப்பிட்டதுக்கு ரொம்ப சாரி, தங்க மயில் அக்கா இனிமே அப்படியே கூப்பிடுறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு கோவமா போக, அத்தை அப்படின்னு சொல்ல, அடா பின்னாடியே போறாங்க எங்க கோமதியும் ராஜியும். எங்க மயிலுக்கு ரொம்பவே கஷ்டமா போயிடுது. அவங்க இருந்துட்டு இருக்காங்க. இந்த வீட்டுல நம்மளை யாருக்குமே பிடிக்கவே இல்லை, அதனாலதான் எல்லாரும் திட்டுறாங்க. முதல்ல கதிர் தம்பி, ராஜி, அத்தை, இப்போ மீனா வரைக்கும் வந்துட்டாங்க. நாளைக்கு செந்தில் தம்பியும் என்னை திட்டுவாரு, அதுக்கப்புறம் இந்த வீட்டுல இருக்க வண்டு சிண்டுலேருந்து எல்லாரும் நம்மளை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க அப்படி நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இவர்கிட்ட சொன்னா இவருக்கு புரியவும் மாட்டுது, இவர் இந்த குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு பேசிட்டு இருக்காரு. முக்கியமா கதிரை பத்தி சொன்னா கதிர் தம்பியை தூக்கி வச்சு கொண்டாடுறாரு. பின்ன நம்ம எதுக்கு இந்த வீட்டுல, பின்ன எதுக்காக நம்ம இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்தாருன்ற மாதிரி இங்க வந்து தங்கமயில ரொம்பவே சரவணன் மேல கோவப்படுறாங்க. கோவப்பட்டாலும் தன்னுடைய வேலையை பாக்குறதுக்காக கிச்சனுக்கு போறவங்களுக்கு வேலை பார்க்கவே முடியல. ஏன்னா அவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கு.
எல்லாரும் திட்டுறதை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறாங்களே தவிர தான் என்ன தப்பு பண்ணோன்றதை மட்டும் புரிஞ்சுக்கவே மாட்றாங்க. அப்போ அங்க வர அரசியும் என்ன நீ பண்றீங்கன்னு சொல்லி கேட்க, என்ன அரசி உனக்கும் என்னை திட்டணுமா, திட்டு அரசி நான் கேட்டுக்கிறேன், நீ தானே திட்டுற, திட்டு அப்படின்னு சொல்ல, எதுக்கு நீ இவ்வளவு கோவப்படுறீங்க, நான் எதுக்கு உங்களை திட்ட போறேன்னு சொல்ல, இந்த வீட்டுல நீ மட்டும்தான் என்னை திட்டாம இருக்க, நீ பழனிவேல் சித்தப்பா அப்புறம் மாமா, நீங்க 3 பேர் தான் என்னை திட்டாம இருக்கீங்க, மிச்சம் இருக்கிறது நீங்க மட்டும்தானே, அதனால நீயும் என்னை திட்டு அரசி நான் கேட்டுக்கிறேன்னு சொல்ல, எதுக்கு நீ என்னாச்சு எதுக்கு இவ்வளவு கோவப்படுறீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க போதே இங்க கோமதி ராஜி மீனா 3 பேரும் கிச்சனுக்குள்ள வராங்க. நேரா பார்த்து இங்க வந்து அரசிட்ட கேக்குறாங்க, என்னடி அரசி என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, என்னன்னு தெரியலம்மா, அண்ணி ரொம்ப கோவமா இருக்காங்க போல, இங்க வந்து அவங்க கிட்ட சமையல் ஆயிடுச்சான்னு தான் கேட்க வந்தேன், ஆனா அவங்க என்னை திட்டு திட்டுன்னு சொல்றாங்க, நான் எதுக்குமா இவங்களை திட்ட போறேன்னு சொல்ல, சரி நீ போ நான் பேசிக்கிறேன்னு சொல்ல, அது என்னம்மா அப்படின்னு கேக்குறாங்க. நீ போடி படிக்கிற வேலை இருக்குல்ல போய் படி முதல்ல நான் பேசிக்கிறேன்னு சொல்லிடுறாங்க. இங்க அரசி வெளியில போக இங்க கோமதி அதுக்கப்புறமா தங்கமயில்கிட்ட பேசுறாங்க. என்னம்மா மயிலு ஏன் இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லத்த உங்க யாருக்குமே என்ன பிடிக்கல, நீங்களாம் தனியா கூட்டணி மாதிரி எப்ப பார்த்தாலும் தனியா நின்று பேசிக்கிறீங்க, என்னையும் உங்க கூட்டணிக்குள்ள சேர்த்துக்கிறதும் இல்லை, என்கிட்ட நீங்க பேசுறது கூட கிடையாது, எப்ப பார்த்தாலும் திட்டுறீங்கன்னு சொல்ல, நான் எங்கடி உன்னை திட்டுனேன் அப்படின்னு கேக்குறாங்க. அன்னைக்கு கதிர் தம்பிக்கு சாப்பாடு கொடுக்க ஓடி வந்தப்ப என்னை திட்டுனீங்கல்ல அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து ஏதோ ஒரு கோவத்துல அதுக்காக நான் உன்னை திட்டுனதெல்லாம் ஒன்னும் அர்த்தம் இல்லைன்னு சொல்ல, இல்லத்த எனக்கு தெரியும் அன்னைக்கு கதிர் தம்பி திட்டுனாங்க அப்படின்னு சொல்றாங்க. கதிரா அவன் எதுக்கு உன்னை திட்டுனா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்ல ராஜி விஷயத்தை எதுக்கு வீட்டுல சொன்னீங்கன்னு சொல்லி என்கிட்ட கேட்டாருன்னு சொல்றாங்க. அப்பதான் ராஜிக்கே தெரியுது, அப்போ இந்த விஷயத்த அவர் எனக்காக எங்க தங்கமயில்கிட்ட கேட்டதை நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இருந்தாலும் அங்க வந்து கதிருக்காக சப்போர்ட் பண்ணி ராஜியை பேசுறாங்க. அவர் கேட்டதுல ஒன்றும் தப்பு இல்லையே, அவர் நியாயமா தானே கேட்டிருக்காரு, நீங்க எதுக்காக எல்லாருடைய விஷயத்தையும் மாமா கிட்ட சொல்லி நீங்க நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிறீங்க, இது தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒருவேளை உங்க மேல ஏதாவது ஒரு தப்பு இருந்து அதை நாங்க கண்டுபிடிச்சு சரி தங்கமயிலக்கா இப்படி எல்லாம் பண்றாங்க அவங்க இப்படிதான் இருக்காங்கன்னு சொல்லி மாமா கிட்ட நாங்க நல்ல பேர் எடுக்கணுங்கிறதுக்காக இல்ல இல்ல யதார்த்தமா சொல்லணும் அப்படின்றதுக்காக நாங்க சொல்லிட்டோம்னா அது உங்களுக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்க இங்க அப்படியே மயிலு திகச்சு போய் நிக்கிறாங்க. ஏன்னா அவங்க மேல ஏற்கனவே நிறைய மிஸ்டேக் இருக்கு, அதெல்லாம் மறைச்சு தானே கல்யாணமும் பண்ணிருக்காங்க. இப்போ ராஜு பேசுறதை கேட்டு அதிர்ந்து போய் நின்றுட்டு இருக்காங்க எங்க தங்கமயிலும். சரி வேற வழி இல்லாம நின்றுட்டு இருக்கப்போ எங்க மீனாவை பாக்குறாங்க. இங்க பாருங்க மயில, ஓவரா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாதீங்க சரியா, இந்த மாதிரி வீட்டுல ஒருத்தவங்களை மாத்தி ஒருத்தவங்க போட்டு கொடுத்து அதுல நீங்க நல்ல பேர் வாங்கிக்கிறதுல ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றாங்க எங்க மீனா. இதை கேட்ட தங்கமயிலும் வந்துட்டு அமைதியா நின்றுட்டு இருக்க, சாரி மீனா நான் யதார்த்தமா தான் சொன்னேன்னு சொல்ல, பரவாயில்ல இதுக்கப்புறமும் எந்த விஷயத்த பத்தியும் சொல்றதா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க, எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு போயிட்டு மாமாட்ட சொல்லிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு இங்க பாருங்க உங்களுக்காக நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்ல, இங்க உடனே தங்கமயில் வந்து கேக்குறாங்க, இப்போ என் மேல இருக்கிற கோவம் உங்களுக்கு போயிடுச்சான்னு சொல்லி கேட்க, கோவம்லாம் இருக்கத்தான் செய்யுது, ஆனா அதுக்காக உங்க எல்லாருக்காகவும் சென்னையிலேருந்து நான் அவ்வளவு தூரத்துல இருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன்ல, அதுக்காக இதை கொடுக்காம இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து ஒரு சின்ன கிஃப்ட் கொடுக்குறாங்க. தங்கமயிலும் சந்தோஷமா வாங்கிக்கிறாங்க. மீனாவும் கொடுத்துட்டு வெளியில போக இங்க கோமதியும் வந்துட்டு கிச்சன்ல இருந்து வெளியில மாடிக்கு போயிடுறாங்க துணியெல்லாம் எடுக்கிறதுக்காக. இங்க ராஜி ரூமுக்கு போக கையில வச்சிருக்க கிஃப்டை பார்த்துட்டு என்னைய கஷ்டப்படுத்துறதையும் கஷ்டப்படுத்திட்டு என்னைய திட்டுறதையும் திட்டிட்டு இப்போ கிஃப்ட்டை கொடுத்து சமாதானப்படுத்துற மாதிரி சமாதானப்படுத்தினா நான் சமாதானம் ஆயிடுவேனா என்னன்னு சொல்லி அந்த கையில இருக்க கிஃப்டை தூக்கி விட்டு எறிகிறாங்க. அது கீழே போய் விழுந்து கீழேயும் உடஞ்சிருது. அந்நேரம் பார்த்து இங்க கிச்சனுக்குள்ள திரும்ப அரசி என்ட்ரி ஆகுறாங்க. பசிக்குது, சாப்பாடு எப்போ ரெடி ஆகும்னு சொல்லி என்ட்ரி ஆகுற அரசி இங்க கீழே எறிகிற அந்த கிஃப்டை எடுத்து பார்த்துட்டு என்ன நீ எதுக்காக இப்படி தூக்கி வீசுறீங்கன்னு சொல்லி கிட்ட போய் கேட்குறாங்க. அப்போ தங்கமயில் எதுவுமே பேசாம இருக்க, இல்ல கை தவறி கை தவறி விழுந்தா இங்கேயில விழணும், அங்கேயே வந்து விழுதுன்னு சொல்லி எங்க அரசி குறுக்கா ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. அதுக்கு தங்கமயில்கிட்ட பேச்சே வரல. அதுக்கு உடனே இங்க அரசி சொல்றாங்க, இவ்வளவு நேரம் என்னை திட்டு திட்டுன்னு சொன்னீங்க, எனக்கு இப்பதான் அண்ணி உங்களை திட்டணும் போலவே இருக்கு. அண்ணி உங்களுக்காக, மீனா அண்ணி உங்களுக்காக சென்னையிலேருந்து ஒரு சின்ன கிஃப்டை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா அதை அவங்க கிட்ட கொடுத்துருக்கலாம்ல, எதுக்காக இப்படி தூக்கி போட்டு உடைச்சு அவங்களோட மனசை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க? நீங்க பேசுனது தப்பு, அதுக்காக அண்ணி வந்து கேள்வி கேட்டாங்க. உங்க மேல இருக்க தப்பை வந்துட்டு நீங்க ஒத்துக்கலனாலும் பிரச்சனை இல்லை, இதுக்காக இப்படியா நடந்துக்கணும்? இந்த வீட்டுல யாருமே இது மாதிரி நடந்துகிட்டதே கிடையாது, இதெல்லாம் எங்களுக்கு புதுசா இருக்கு அண்ணி, அதுவும் நீங்க இப்படி நடந்துக்கிறது எங்களுக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கு. பாவம் சரவணன் இன்னமும் உங்ககிட்ட இருந்து என்னெல்லாம் கஷ்டப்பட போகுதுன்னு தெரியல. உங்களை பத்தி வீட்டுல இருக்கிறதுனால நாங்க எல்லாம் தெரிஞ்சிட்டோம், வேலைக்கு போறதுனால அண்ணனுக்கு உங்களை பத்தி அதுவும் தெரியல. இந்த வீட்டுக்கு அண்ணா வந்து எப்போ முழு நேரம் இருக்குமோ அப்பதான் உங்களை பத்தின விஷயமும் அண்ணனுக்கும் தெரிய வரும். நீங்க நடந்துக்கிறது எங்களுக்கு யாருக்குமே பிடிக்கலன்னு தயவு செஞ்சு அதை மாத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து திட்டிட்டே போயிடுறாங்க. இது தங்கமயிலுக்கு ரொம்பவே அவமானமா போயிடுது. இந்த வீட்டுல இருக்க அரசிக்கு கூட நம்ம மேல மரியாதை இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தாலும் அவங்க வந்துட்டு ஒரு தப்பு பண்ணிருக்காங்க, அந்த தப்பை நினைச்சு வருந்த மாட்டாங்க. அதே நேரம் மீனா சொன்ன ராஜி சொன்ன ஒரு விஷயமும் அவங்க மைண்டுக்குள்ள ஓடிட்டே இருக்கு. நம்ம மேல இருக்கிற ஒரு தப்பை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பா நம்ம பண்ற வேலையை, அதாவது மாமா கிட்ட நம்ம சொல்றோமே அதே போல இவங்க நம்மளை பத்தி திரும்ப மாமா கிட்ட போயிட்டு எதுவும் சொல்லிடுவாங்களோ, இதனால நமக்கு எதுவும் பிரச்சனை வந்துருமோன்ற ஒரு பயத்தையும் கொடுத்துட்டு போயிடுறாங்க. அந்த ஒரு பயத்திலே தான் இப்போ தங்கமயில இருக்காங்க.